வணக்கம், உங்கள் கடல் தாய் மகன். மக்களே, இன்னைக்கு இரவு சாப்பாடு ரசம் வச்சு மீன் பொரிச்சாச்சு.
இவ்வளோ தான் சமையல் மாஸ்டரு, பார்த்துக்கிறீங்க. மாசம் மாதம் சமையல் மாஸ்டரு.
இரவு சாப்பாடு எப்படி இருக்கு பார்ப்போம்.
முட்டை இருறா.
சரி, ஊற்றி அள்ளி ஊற்றி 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 ஊற்றி.
சாப்பிட்டு தான் சட்டி.
ரசம் புளிப்பா இருக்கு.
ரொம்ப பிடிப்பா இருக்கு.
ரொம்ப புளிப்பா இல்லை.
ஊற்றுங்க. உங்களுக்கு நீங்கள் செஞ்சு செஞ்சு
சாப்பிடு சாப்பிடு.
மண்டை அடுப்புல என்ன ஓட்டிருக்க மண்டை.
சரி, கரெக்டாக தான்.
வந்துட்டு அங்கே போயிட்டு
வாங்கி சாப்பிடலாமா? சாப்பிட்றாங்க மானை கொடுத்து நம்ம சாப்பிடணும்.
அந்த தட்டு பொறுத்து அதில் தட்டு.
எட்டு தட்டு காலையில்.
உள்ளக்கு ஒரு தட்டு.
சுட சுட பாறை பொரியல் மக்களே.
பாறை பொரியல் பார்த்துக்கிறோங்க, நல்ல சத்து. சரி, எண்ணெய் இல்லடா, எண்ணெய் எதுவுமே கிடையாது.
என்ன வெடி?
காலையில பாறை பொரிச்சு கஞ்சி குடிச்சோம். இப்ப இரவுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பாடு தான் கடல்ல. கரைய
காலை சாப்பாடு மத்தியானம் ஒரு ரெண்டு சமயம் சாப்பிட்டோம்.
வேலையே இல்லாம தூங்கி தூங்கி எந்திரிக்கிறதுக்கு மூணு சாப்பாடு சாப்பிட்டுருவான். ஆனா இங்க தூங்க கூட டைம் இல்லாத இதுல ஒரு நாளைக்கு ரெண்டு சாப்பாடு தான் கடல்ல எப்பவுமே. ஆமா, மேக்சிமம் ஒரு 90% எல்லா மீனவருக்குமே ரெண்டு வேளை சாப்பாடு சாப்பிடுவாங்க.
நீங்கள் என்ன கேட்டு பாருங்க, அது என்ன?
மூணு வேளை சாப்பாடு அதிகபட்சம் நிறைய பேருக்கு இருக்காது.
அது இந்த ரெண்டு மூணு பேருக்கு தான் இருக்கும்.
உட்கார உட்கார. என்ன சைனீஸ் மாதிரி தட்டுமா இது?
ஆ, சைனீஸ்.
இது கையில் வச்சுக்க. காலையில தேங்காய் பாறை.
ம் ம் வந்து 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 அதான்.
தண்ணியாரா தம்பி, தண்ணியாரு. இப்போ உழவு வர. ரெண்டு வேளை சாப்பாடா தானே ஒன்று கூடி மொத்தமாக உட்காந்து சாப்பிட்றதெல்லாம் ஒரு தனி சுகமே.
அது நீங்களும் மொத்தமாக சாப்பிடுங்க, அப்பா நல்லா இருக்கும். அவன் எப்பவும் சாப்பிடும்போது தண்ணி ஊற்றிக்கோங்க. என்ன சிக்கன்.
காத்து நல்லா பூந்தென்றல் இன்னைக்கு.
தெண்டல்
தென்றல்லாம் அப்படியே அப்படி இப்படி தென்றல் இல்லை, எக்காத்து இல்லாம அப்படியே அமைதியா கிடக்காங்க. சில நேரம் கோராளி கொண்டு நிற்கும் காத்து. எந்த பத்தாலும் அந்த பத்தாலே உருண்டு உருண்டு அடிக்கிற மாதிரியா இருக்கு காத்து. அவ்வளவு உரமா இருக்குது. இந்த வயிற்றுக்கு சோறு கூட உருப்படியா திங்க முடியாது. ஆனா நீ கடலே ரொம்ப பொறுமையா அமைதியா இருக்காது.
பொறுமை ரொம்ப நாளைக்கு பொறுமை இருக்காது. ஒரு நாள் கொந்தளிக்கும்.
சாப்பிட்டுட்டு மணி இப்போ நாங்கள் சாப்பிடும் போது மணி இப்போ கரெக்டாக 6:50. சாப்பிட்டு கையில் உள்ள ஈரம் கூட காய்ஞ்சிருக்காது. அப்படியே வலைய கையில் கொடுத்துருவோம். வலையை பிடிச்சி வாங்கினோம்னா காலையில் 3 மணிக்கு தான், விடிய காலை 3 மணிக்கு தான் வாங்க முடியும். அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி அப்படியே வலைய இலக்கி ஓடிக்கிடி இறக்கி விட 5 மணி ஆயிரும்.
நம்ம காலை சாப்பாடு ஒரு டீ மட்டும் தான்.
நம்ம காலையில் ஒரு டீ, ஒரு பிஸ்கட்டு, அவ்வளோதான்.
அது காலை சாப்பாடு அவ்வளோதான். காலை சாப்பாடு முடிஞ்சு.
உங்களுக்கு அதான் காலை சாப்பாடு.
அது இங்கே பிஸ்கெட் தான் வாழ்க்கையே ஓடுது. பிஸ்கட் தான் உயிரே.
ம் சரி.
நல்லா மீன் சாப்பிடணும்னா
இரவுல எப்பவுமே ரசம் தான் சாப்பிடுவோம், பகல்ல தான் மீன். டேய் டேய் கொஞ்சமா போடுறா கொளாரேன். அதுதான் ரசத்துல வேற தட்டுறான்டா. போண்டா போண்டா. ஓ செமுத்துட்டு எப்போ விட்டாச்சு. எப்பவுமே ஆகாச ரசம் வச்சா என்ன பேர் சொல்லு.
ரொம்ப டீம்ல
ஆனா இன்னைக்கு பேர் இருக்க வேலை போயிடுச்சு.
எந்த மவனாச்சு
அடுத்த தடவை உங்க தம்பி ரோடு ஆக்கி சொல்லுங்க ரசத்தை.
மீன் வச்ச குழம்பு மட்டும் மறக்க மாட்டேன்டா.
அப்படிதான் இருக்கு. வந்து பார்த்த ரசம்
அப்பா, அடுத்த தடவை உங்க தம்பி ரோடு ஆக்கி சொல்லுங்க.
ம்
கறி குழம்பு, சிகப்பு கறி.
என் தம்பி தெரியாது, வித்தே கிடையாதுடா.
வெறும் குழம்பே கறி குழம்பு மாத்தினாலுக்கு.
அதுங்க
அது வெறும் குழம்பு இல்லடா, மீன் குழம்பு.
வெறும் குழம்பு.
மீன் குழம்பு.
அரே அடுப்பு என்ன போட்டுருக்க?
மண்டை.
ஒரு மண்டாடக்கு
மண்டை நேரம் கழுவி
லைட்டுங்க.
இந்தாலும்
லைட் உடச்சிட்டான். லைட் உடச்சிட்டான். அண்ணா என்ன ஆகி ம்.
சோறு இருக்குன்னு.
நீங்கள் மீன் சாப்பிடுங்களேன், கடலுக்கு வாங்க, நல்லா மீன் சாப்பிடலாம். காசே கொடுக்க தேவையில்லை, காசே கொடுக்க தேவையில்லை.
ரகரகரமாக சாப்பிடலாம்.
காசு அவருக்கு கொடுத்துட்டு சாப்பிடு.
ம். நிறைய பேர் காசு கொடுத்துருங்க.
ஏன்னா
எடுத்துருவா
எடு, எடு, எடு. நல்லா பெரிய பெரிய மீன் கண்ணு போய் கடி வெட்டு வரும். சரியா? பாறை
பழைய மீன்
அதிகபட்சம் பாறை தான் வெட்டுவோம். பாறை வெலை மீன்.
இல்லை.
என்ன கடை வீட்டு மீன் டேஸ்ட் அதிகமாக இருக்குமோ?
கிடைக்கும்.
கடி வெட்டு மாங்காய் ருசியாக இருக்குல்ல.
ம். பழைய மழையின் மாதிரியா?
தம்பி, தட்டதா மீன் எடுத்துறேன்.
ஏ
இதை கொடு.
எல்லாருக்கும் தெரியும்.
வாங்க,
இந்தா.
என்ன என் தம்பி பாகுபலி. ஆ, வாங்கடா ஏய்.
லிங்கத்தைங்க லிங்கத்தைங்கன்னு கேளுங்கன்னு கேட்டாங்க.
இங்க பாருங்க.
இது பேர் மண்டை, மீன் மண்டை.
இதுக்கு பேர் மண்டை, இதுக்கு பேர் கொண்டை. பாருங்க. அப்படியே மூளையை உறிஞ்சோம்னா மண்டையில உள்ள மூளைய
பாருங்க, கடையில் கொடுத்து காசு கொடுத்து சாப்பிடுவீங்க. நீங்கள் காசு கொடுத்து சாப்பிட்றோம்.
நீ பேசுறதெல்லாம் கன்ஃபார்ம் கேட்க நினைக்கிய.
இந்த கேட்காது நீ சொல்கிறேன்ல, இது கேட்குங்களா?
கேட்கும்.
நானும் கேட்குங்களா?
அங்கேருந்து பேசுனா கேட்கா.
மிழுத்துற மாதிரி இருக்குது.
மண்டையில அந்த மீன் கண்ணு மூளை ருசியா இருக்கும்.
நீ வாங்கி சாப்பிடும் போதெல்லாம் ஆக்சிடென்ட் தரும். நாங்கள் சாப்பிட்டா பெருசாக சாப்பிடுவோம். நாங்கள் அதெல்லாம் இரும்பு மாதிரி இருக்கும். ஆமாம்,
திரும்ப.
நான் மூஞ்சி பார்த்துக்காங்க.
மீன் ஐஸுக்குள்ள வச்சு தான் சாப்பிட்றீங்க. ஐஸ் எத்தனை நேரம் வச்சேன்?
தம்பி, அவங்க ஐஸில் வச்சு திங்கிறனால, அவங்க ஐஸில் வச்சு திங்கிறனால தானே நம்ம வீட்டில் உலையிறது.
ஓ, அப்படி சொன்னீங்களோ?
இல்லைன்னா இப்படி உல வைக்கிறது வீட்டில்.
சரி சரி. ஐசி ஐ.
உன் பொண்டாட்டிக்கு எப்படி பூ வாங்கிட்டு போகிறது?
சரி, ஆமாம், மல்லிகைப்பூ ரெண்டு மல்லிகைப்பூ வாங்கிட்டு போகணும். வீட்டு வேணும் அடிக்க வச்சு.
பூ வாங்காம போனால் அவ அடிப்பா.
இந்த மாதிரி வீட்டில் இல்லை, சரி, மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க.
அவ எப்பவுமே பூவோட இருப்பா.
சொன்னாண்ட.
ம்
ரொம்பலாம் இல்லை, 8 முழம் வேணுமா? 8 முழம் அப்போ காணுமா? 7 முழம் ஒன்று வாங்கிட்டு போனேன்.
ம்
ஏன் 7 முழம் என்ன கிழிக்காப்புல?
7 முழத்துக்கு கிளி விழுதா?
ம், 8 முழம் வேணுமா?
ஆ,
அப்புறம் வந்து திரும்ப வாங்குறாங்க.
8 முழம் பூனாலும் சிரிச்ச முகமா வாங்குறாரா?
ம்
இந்த இப்போ முரட்டு பழ அப்போ பழசலை தான் கட்டியிருக்க.
ம்.
சொல்கிற பார்த்தா பூ உழைக்க முடியாது.
சோறு.
பூக்கி வளர்த்து 7 முழத்துக்கு 7000 போகுது.
ஏய் பண்ணு பண்ணு போதும்.
அதுக்குன்னு பார்த்தியா, 7 குழந்தைக்கு 7000 போதா?
ஏ, ஒரு முழம் 1000 ரூபாப்பா.
ஏ அதான் அப்புறம் மணியெல்லாம் அடிக்க வேண்டாம்.
இந்த
ஒரு முழம் 1000 ரூபாடா. அப்புறம் அது பூ இல்லடா.
காலை 6 மணிக்கு சாப்பாடு ஏற்றி ஏற்றி ஏற்றி
ஏற்றுங்க, முதல்ல மட்டும் ஏற்றிருங்க.
பாருங்க. வயிறு புடைக்க புடைக்க கண்மொழி பிரிங்க,
சாவு கம்மி தான் தம்பி, நீங்கள் முடிக்கணும் முடுக்கலாம்.
கண்மொழி பிரிங்க பிரிங்க ஏற்றிட்டு.
அது தண்ணி இருக்குது, கேன்ல தண்ணி இருக்குது.
ஹெல்ப்பாக இருக்குமா?
அதே மாதிரியா சாப்பாடு கிடைச்சிட்டுனா இருக்க மட்டும் பம்பு மட்டும் ஏற்றிடணும், வாங்க மட்டும் ஏற்றிடணும். அதுக்கு ஒரு சாப்பாடு கிடைக்காது.
ஆமாம், கிடக்கும் போது ஃபுல்லாக ஏற்றிடணும்.
எவ்வளோ எதுவுமே ஏற்றிடணும்.
யானை மாதிரியா
அந்த மாதிரி யானை மாதிரி ஏற்றிடணும். கிடைக்காத போது அப்படியே இருக்க வேண்டியதுதான், ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. அழுதான் கிடைக்காது.
கத்தல் கிடைக்காது.
தர லைட்டாக ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஆ மூளை.
எல்லா மீனுமே மூணு தான் டேஸ்ட்டு, கண்ணு தான் நல்லா டேஸ்ட் என்ன அப்படியா?
ஆமாடா தம்பி, ஆமாடா.
ம்.
2 மணி நேரம் தின்றா தம்பி.
இந்த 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 ஒன்று குரல் பகுதி உள்ளது, கீம்பை பகுதி தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும் சொல்லிட்டு சொன்னாப்புல.
அண்ணனு போதுமையா? அண்ணன் போதும். ஓகே, சாப்பிட்டாச்சு.
என்ன போகாது. தட்டி விட.
அழகான ஒரு மெல்லிசமான ஒரு சாப்பாடு. மெல்லிசமாக இல்லை, மல்லிகைப்பூ மாதிரி ஒரு சாப்பாடு. இனி வந்து 7:45 ஆயிட்டு, 6:45. கொண்டா 7 மணிக்கு வலையை பிடிக்கிறேன். ஓகே மக்களே, பா சியோ தம்பி அழகாடு.
டாட்டா. முடிஞ்சு பார்த்துக்கிறேன். நானா பேசும்போது திரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
பா சியோ.
டாட்டா, பாய் பாய்.
அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் கடல் தாய் மகன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.